ஆ வணக்கம் சார். நான் கும்பகோணம் குடந்தை வட்டார கிராமிய நடன நையாண்டி மேள சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கேன். தஞ்சை மாவட்ட துணைத் தலைவராக இருக்கேன். மாநில பிரதிநிதியாக இருக்கேன். இந்த கலையில் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன். கிராமிய கலை கலைக்களஞ்சியம், தமிழ்நாடு சினிமா கலை மன்றது கலைக்களஞ்சியம்ன்ற இது வாங்கியிருக்கேன். The old is gold award அதுவும் வாங்கியிருக்கேன். அதுபோல் இப்போ எங்களுடைய கிராமிய கலைஞர்களுக்கு வந்து அந்த ஒவ்வொரு நடன கலைஞர்கள், அதாவது முக்கியமாக பெண்களுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு தாண்டிட்டாலே யாருமே கூப்பிட மாட்டேன்றாங்க. அப்படி தொழிலுக்கு போகிறதுல அவங்க வேறு எந்த தொழிலுக்கு போக முடியாது. அப்படின்னால அவங்களுக்கு அந்த அறுபது வயசில் கொடுக்குற அந்த பென்ஷனை இப்போ வர நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள அது மாதிரி வரும் நமது பாரதிய ஜனதா ஆட்சியின் மூலமாக எங்களுக்கு கிடைத்தால் இன்னும் ஒரு நன்மையாக இருக்கும். இப்போ இந்த ஆட்சியில் எல்லாமே இருக்குது, ஆனால் இருந்தாலும் ஒன்று ஒன்று தடை செய்யப்பட்டிருக்கு. ஆக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எங்கள் கிராமிய கலைஞர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும், அவர்களுடைய கிராமிய கலையினை வளர்க்கவும், மற்ற அதாவது tourism, construction, south culture centre மற்ற எல்லாமே இருந்தாலும் எங்களுக்கு அரசாங்க ஒவ்வொரு விழாக்களிலும் எங்களுடைய கிராமிய கலைஞர்கள் பங்கு பெறுமாறு ஒரு நிகழ்ச்சியை கொடுத்தால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப இப்ப இருக்கக்கூடிய அண்ணாமலைஜியோடைய செயல்பாடுகள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அதாவது இப்போ வர வர அவர் வந்து இந்த பழைய பயணங்கள் போயிட்டு வரதுல ஒன்று ஒன்றையும் ஒவ்வொரு இது நிகழ்ச்சிகளாக செஞ்சுட்டு இருக்காரு. அது உண்மையிலேயே நடைமுறைப்படுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல் இந்த ஆட்சியை திருப்பி வந்தால் எங்களுக்கு இன்னும் நன்மையாக இருக்கு என்பதை தெரிவித்துக்கிறேன்.